ஐப்பசி மாதத்தின் சிறப்புகள். அடைமழை பொழியும் ஐப்பசி மாதத்தில் வரும் விசேஷங்களும் பண்டிகைகளும் முக்கிய விரத நாட்களும் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். மாறும் பருவநிலைக்கு ஏற்ப குறிப்பிட்ட காலங்களில் அந்தந்த மாதம் முழுக்க முழுக்க இறை வழிபாடு, திருவிழாக்கள் நடக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் தீய சக்திகளை, கொடூரமான அரக்கர்களை வதம் செய்த முக்கியமான பண்டிகைகள் கொண்டாடப்படும். எந்த மாதத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பு ஐப்பசி மாதத்திற்கு, குறிப்பாக ஐப்பசி நாளுக்கு உள்ளது. ஐப்பசி மாதம் எப்போது பிறக்கிறது, ஐப்பசி மாதத்தில் வரும் பண்டிகைகளில் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், சிறப்புகளையும் தெரிந்து கொள்ளுங்கள். அக்டோபர் 18 முதல் நவம்பர் 16 வரை ஐப்பசி மாதம். அசுரர்களை வதம் செய்த ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதத்தில் சிவபெருமான், அம்பிகை, மகாவிஷ்ணு, முருகப்பெருமான் உள்ளிட்டோர் மாபெரும் சக்தியாக உருவெடுத்து அரக்கர்களை வதம் செய்த மாதம். முருகப்பெருமான் அவதரித்த நோக்கமான அசுரவதம் நடக்கும் கந்தசஷ்டி திருவிழா ஐப்பசி மாதத்தில் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு 6 நாட்கள் நடைபெறும். ஐப்பசி மாதத்தில் இந்தியாவே கொண்டாடும் மிகப்பெரிய பண்டிகை தீபாவளி நரகாசுரனை அழித்த திருநாளாக கொண்டாடப்படுகிறது. சில மாதங்களில் திதிகளின் அடிப்படையில் புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் மகிஷாசுரனை வதம் செய்த நவராத்திரி கொண்டாடப்படும். இதேபோல் ராவணனையும் ஸ்ரீராமர் வெற்றி கண்ட மாதம் ஐப்பசி மாதம். புரட்டாசி மாதத்தில் மாதம் முழுவதும் இறை வழிபாடு, முன்னோர்களுக்கான வழிபாடு, நவராத்திரி சக்தி தேவி வழிபாடு என்று முடிந்த பிறகு குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை மகிழ்ச்சியோடு கொண்டாடும் தீபாவளி பண்டிகை ஐப்பசி மாதம் அக்டோபர் 20 திங்கட்கிழமை வருகிறது. ஐப்பசி மாத அமாவாசைக்கு அடுத்த நாள் துவங்கும் கந்த சஷ்டி விழா 6 நாட்கள் கொண்டாடப்படும். இந்த 6 நாட்கள் சூரபத்மனை முருகப்பெருமான் எதிர்கொண்டு போர் புரிந்த 6 விசேஷமான நாட்கள். திருச்செந்தூரில் கந்த சஷ்டி திருவிழா மிக மிக விமரிசையாக கொண்டாடப்படும். 6வது நாள் சூரசம்ஹார வதம் நிகழும். கந்த சஷ்டிக்கு விரதம் இருந்தால் குழந்தை பேறு, திருமண தடைகள் நீங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. கங்கை தன் பாவத்தை போக்கும் ஐப்பசி மாதம் இது. ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. எல்லா சிவாலயங்களிலும் ஐப்பசி பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் நடைபெறும். இதை தரிசிப்பது வாழ்க்கையில் எல்லா விதங்களிலும் ஏற்றத்தை குறிக்கும். ஐப்பசி மாத அமாவாசை அன்று சிவன் பார்வதியை மனதார பிரார்த்தித்து கேதார கௌரி விரதம் இருப்பது வழக்கம். தீபாவளி நோன்பு என்று சொல்வார்கள். இந்த நாளில் பார்வதி தேவி விரதம் இருந்து சிவபெருமானின் இடது பக்கத்தில் தனக்கான பெற்றோர் என்று கூறப்படுகிறது. ஐப்பசி மாதம் ஈசனையும் பார்வதி தேவியும் பிரதானமாக வணங்கும் மாதமாக கருதப்படுகிறது.